إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அந்த அல்லாஹு தாலாவை புகழ்ந்தவனாக, அவனுடைய பேரருள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபோ தாபியங்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்று பொழியப்படட்டுமாக என்று உளமாற பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த வார ஜும்மாவுடைய கருப்பொருளாக உம்மத்தின் அடையாளம் உயர்கல்வி எனும் தலைப்பில் சில கருத்துக்களை உங்களோடு பகிர ஆசைப்படுகின்றேன். இந்த கருத்துக்களை சொல்வதற்கு முன்னால் நேற்று நம்ம கோட்டக்குப்பத்தில் ஒரு வக்ஃபு சம்பந்தமான ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டேன். அப்போ இதற்கு முன்னால் வக்ஃபு தொடர்பாக பல்வேறு கருத்தரங்குகள், பல்வேறு பொதுக்கூட்டங்கள், பல்வேறு மாநாடுகள் உலமாக்களாலும் பிற இஸ்லாமிய அமைப்புகளாலும் முன்னெடுக்கப்படுவதை பார்க்கிறோம். அப்போ அந்த மாநாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். மிகப்பெரிய பொருட்செலவு செலவழிக்கப்படுகிறது. பத்தாயிரம் பேர், பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்களாம் வராங்க. நிறைய பிரபலங்கள் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய பிரபலங்கள் வராங்க. ஆனால் அங்கே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்படின்னா யாருக்கும் நம்ம வக்ஃபு பற்றி பேசுங்கன்னு சொல்லிடுறோமே தவிர ஒரே ஆள் பேசுது, வேற ஒரு ஆள் வேற ஒரு டோனில் வேற ஒரு விஷயம் அப்படின்னு நாலு மணி நேரம் பேசும்போது கடைசியாக ஒரு பார்வையாளனாக நமக்கு வக்ஃபை பற்றிய ஒரு முழுமையான பார்வை கிடைக்காமலே போய்விடுகிறது. ஆனால் நேற்று ஒரு சிறிய அரங்கம், சிறிய திறந்த வெளித்திடல், வெறும் ஒரு முந்நூறு பேர் கலந்திருப்பாங்க. மிகப்பெரிய பிரபலங்கள் இல்லை. இருந்தாலும் கூட அந்த வக்ஃபு சம்பந்தமாக ஆறு பிரிவுகளாக பிரித்து ஒரு நபர் வக்ஃபு எப்படி சட்ட உரிமைகளை பாதிக்கிறது, இன்னொரு நபர் இந்த வக்ஃபு சட்டம் எப்படி முஸ்லீம்களுடைய அரசியல் உரிமையை பாதிக்கிறது, இன்னொரு நபர் முஸ்லீம்களுடைய வக்ஃபு நிர்வாகத்தை எப்படி பாதிக்கிறது, இப்படி ஒவ்வொரு நபரும் நேர்த்தியாக அவரவர்களுடைய வரையறைக்குள் நின்று கொண்டு ஒரு விஷயத்தை சொல்லும் போது வரக்கூடியவர்களுக்கு வக்ஃபை பற்றிய ஒரு முழுமையான நாலேஜ் கிடைக்கும். இதைத்தான் நம்ம வந்து ப்ரொஃபஷனலிசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ப்ரொஃபஷனலிசம் என்பது இன்னைக்கு முஸ்லீம் சமூகத்தில் மிக குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான அடிப்படை காரணம் இந்த உம்மத், இந்த சமூகம் கல்வியிலே பின்தங்கி இருப்பது என்பதுதான் அதற்கான யதார்த்தமான ஒரு உண்மை. அந்த கருத்தரங்கிலே நெறியாள்கை செய்த அந்த நடுவர் அவங்க பேசும்போது சொன்னாங்க, முஸ்லீம்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய சிக்கல் என்னன்னா, உண்மையைத்தான் பேசுவாங்க, தப்பா பொய் பேச மாட்டாங்க, உணர்வுபூர்வமாக பேசுவாங்க, உணர்ச்சி பொங்க பேசுவாங்க. உணர்ச்சி பொங்க பேசும்போது பல சமயங்கள்ல அடுத்தவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் நிதானமாக பேச வேண்டும் என்பதை மறந்து விடுவார்கள். அப்ப இதுக்கெல்லாம் அடிப்படையாக ஏன் முஸ்லீம்கள் என்றாலே படிக்காதவங்க, முஸ்லீம்கள் என்றாலே அவ்வளவு விவரம் தெரியாதவங்க, முஸ்லீம்கள் என்றாலே பெரிய ப்ரொஃபஷனலிசம் இல்லை, முஸ்லீம்கள் என்றாலே கிராமப்புறத்தை சார்ந்தவர்கள் என்ற வகையில் இன்றைக்கு பொது சமூகத்தில் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு புறம் இந்த ஊடகங்கள், மீடியாக்கள் முஸ்லீம்களை ஒரு பயங்கரவாதிகளாக, தீவிரவாதிகளாக, கொடூரமானவர்களாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறது. முஸ்லீம்கள் இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக செய்த தியாகங்கள் கூட இன்னைக்கு என்னவா போயிடுச்சு அப்படின்னா, முஸ்லீம்களுடைய நலனுக்கே பாதகமாக மாறி போய்விட்டதை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு இந்தியாவுடைய சுதந்திரத்தை, இந்தியாவுடைய விடுதலை போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள் உலமாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஆலிம் பெருந்தகைகள். இந்தியாவுடைய முதல் சுதந்திர போர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு முதல் சுதந்திர போரில் மட்டும் ஆலிம்கள் மட்டும் குறைந்தது அறுபத்தி ஏழாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள். ஆலிம்கள் மட்டும். அது அல்லாத பொதுவான முஸ்லீம்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்ப அப்படியெல்லாம் தியாகம் செய்த முஸ்லீம்கள் இன்னும் வேகம் பெற்று வெள்ளையர்களை நம்ம இந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இனி ஆங்கிலமே கற்கக்கூடாது, ஆங்கிலம் கற்பதே ஹராம். எப்ப நம்ம ஒருத்தனை எதிரியா மாத்திக்க முடியும் அப்படின்னா, எப்படி உணர்வுபூர்வமாக எதிரியாவான் அப்படின்னா, அவருடைய மொழியை கற்றுக்கொள்வது ஹராம், அவனுடைய உணவை பாதிப்பது ஹராம், அவனுடைய பண்பாட்டை, அவனுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவது ஹராம் என்று முழுக்க முழுக்க இந்த நாட்டுக்காக தங்களை அர்ப்பணித்தார்கள். ஆனால் இன்னைக்கு என்ன ஆச்சு? அது உண்மையிலே ஒரு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு உக்தி, ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஆனால் இன்னைக்கு அதுவே சில சமயங்கள்ல முஸ்லீம் சமூகம் கல்வியிலே பின்தங்கி போவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக, முஸ்லீம் சமூகம் பின்னடைவாக இருப்பதற்கான ஒரு மிகப்பெரிய காரணமாக மாறிவிட்டது. ஆனால் அன்னைக்கு முஸ்லீம்கள் அப்படிப்பட்ட ஒரு ஃபத்வாவை கொடுத்த போது அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆங்கிலத்தை படித்தவர்கள் தான், அந்த சிறுபான்மையினர் தான் நம்மை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு யாரு வெள்ளையர்களுடைய மன்னிப்பு கேட்டு அவருடைய ஆங்கிலத்தை கற்று அவர்களிடத்திலே துபாஷுகளாக அவர்களிடத்திலே உதவியாளர்களாக பணி சேர்ந்தார்களோ இன்றைக்கு அவர்கள்தான் இந்த நாட்டை கபலீகரம் செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடு எல்லா மக்களுக்குமானது அல்ல. இந்த நாடு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் தான் என்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு என்ன சிஏஏவாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து முத்தலாக் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த இப்போ சமீபத்தில் கொண்டு வரப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டமாக இருக்கட்டும், அப்போ எல்லாத்தையும் கொண்டு வருவதற்கு காரணம் ஒரு கற்ற கல்வி. ஸோ கல்வி நல்ல விஷயத்துக்கும் பயன்படும், கெட்ட விஷயத்துக்கும் பயன்படும். ஆனால் பயன்படுத்துவதற்கு கல்வி என்று ஒன்று வேணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல ஹதீதுகளில், குர்ஆனுடைய திருமறை குர்ஆனுடைய பல வசனங்களில் தொழுகையை பற்றி சொல்லப்பட்டதை விட, நோன்பை பற்றி சொல்லப்பட்டதை விட முஸ்லீம்கள் அறிவு பெற வேண்டும், முஸ்லீம்கள் இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும், முஸ்லீம்கள் இல்மை கற்றுக்கொள்வது அவருடைய தலையாய கடமை என்பதை வலியுறுத்தக்கூடிய பல்வேறு குர்ஆனிய வசனங்கள், பல்வேறு ஹதீஸ்கள் இருக்கின்றன. நாம குர்ஆனை பின்பற்றுறோம்னு சொல்றோம், ரசூலுல்லாவை பின்பற்றுகிறோம் என்பது உண்மை என்றால் எப்படி தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, நோன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, கல்வி கற்றுக்கொள்வதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நீங்க சீனா தேசம் சென்றாயும் கல்வி கற்றுக்கொள்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாவுடைய காலகட்டத்தில் கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய கேந்திரமாக அந்த நாடு இருந்தது. அதனால தூரத்தை பார்க்காதீங்க, தொலை தூரத்தை பார்க்காதீங்க. நீங்க நம்ம இன்னைக்கு தான் பேசுறோம், படிக்கும்போது அப்ராட்ல போய் ஸ்டடி பண்றதை பத்தி இப்ப பத்து இருபது வருடங்களாகத்தான் நம்மிடத்திலே ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்டடி அப்ராட், அப்ராட்ல போய் படிங்க அப்படிங்கிறத முஸ்லீம்களிடத்தில் என்ன பண்ணிருக்காங்க, வலியுறுத்தி இருக்கிறார்கள். கல்வியை கற்றுக்கொள்வதில் ஆண் பெண் வேறுபாடை இஸ்லாம் ஊக்குவிக்கவில்லை. ஒவ்வொரு ஆணின் மீதும் ஒவ்வொரு பெண்ணின் மீதும் கல்வி கற்றுக்கொள்வது கட்டாய கடமை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு சமூகத்தினுடைய வருந்தத்தக்க நிகழ்வு என்ன தெரியுமா? முஸ்லிம் பெண் பிள்ளைகள் சமீப காலமாகத்தான் படிக்க வர தொடங்கி இருக்கிறார்கள். சமீப குறைஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக தான் முஸ்லீம் பெண்கள் கற்கக்கூடிய நிலையை ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு முன்னால பொம்பளை பிள்ளைக்கு வயசுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, கல்வியை நிறுத்தி விடுவார்கள்.
ஸோ முஸ்லீம் பெண்கள் கல்வி கற்கும் போது சில பெண்கள் சில தவறுகளை செய்து விடுகிறார்கள். அது குடும்பத்துக்கு அவமானத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள், சமூகத்துக்கு தலைகுனிவை ஏற்படுத்தி விடுகிறார்கள். அது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டிய, வேறறுக்கப்பட வேண்டிய ஒரு செயல் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நம்ம நூறுல ஒரு கெட்டதை காரணம் காட்டி மீதமுள்ள பெரும்பான்மையான நல்ல பெண்களுடைய கல்வியை முடக்குவது என்பது உண்மையிலே ஒரு ஒரு உணர்வுபூர்வமான முடிவாக இருக்குமே தவிர அது நிச்சயமாக ஒரு இஸ்லாமிய முடிவாக இருக்க இயலாது. ஏன்னா அதிகமான ஹதீஸ்களை அறிவித்ததில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஒரு சிறப்பான இடம் இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹதீஸ்கள் இல்லை என்றால் பெருமானாருடைய பல இல்லற வாழ்க்கை தொடர்பான விஷயங்களையும் இஸ்லாத்துல குடும்பம் தொடர்பான பல சட்டங்களையும் நாம் பெற்றிருக்கவே முடியாது. எத்தனையோ சஹாபாக்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடத்திலே போய் மாணவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் ஒரு அறிஞர் சொல்லி காட்டுறாரு, சைத்தான் மனிதர்களை நோக்கி வரக்கூடிய மனிதர்கள் மத்தியில எல்லா மனிதர்களுக்கும் சைத்தான் இருக்கிறான். சைத்தான் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. ரசூலுல்லாவே ரசூலுல்லாட்ட கேட்கிறாங்க, உங்களிடத்திலும் சைத்தான் இருக்கிறானா? என்கிட்ட சைத்தான் இருக்கிறான், ஆனா என்னோட சைத்தான் முஸ்லீம் ஆயிட்டாங்கிறாங்க. சரியா? உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்துல பற்றி ரசூலுல்லாஹுடைய தூதர் சொல்லும் போது சொன்னார்கள், உமர் இந்த தெருவில் வந்தால் உமர் இந்த தெருவில் வரான்னு தெரிஞ்சா சைத்தான் ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஓடுவான்னாங்க. ஸோ இந்த மாதிரி விதிவிலக்குகளை தவிர நம்ம எல்லாத்தையும் சைத்தானுடைய பாதிப்புகள் கொஞ்சமாவது இருக்கும், கொஞ்சம் கூட குறைவு இந்த பர்சன்டேஜில் வேணா வித்தியாசம் இருக்குமே தவிர சைத்தானுடைய பாதிப்பு இல்லாத மனிதர்களை பார்ப்பது ரொம்ப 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 கஷ்டம். அதனால தான் அறிஞர் சொல்றாங்க, சைத்தான் மனிதர்களை நோக்கி எந்தெந்த வழிகளெல்லாம் வரணுமோ அதை பார்ப்பான். அவங்க தொழும் போதோ, அவங்களுடைய அறிவு ரீதியாக, உணர்வு ரீதியாக, அவர்களுடைய உரையாடல்கள்ல, அவர்களுடைய உறவு பழக்க வழக்கங்கள்ல, அவர்களுடைய உணவு போன்ற கலாச்சாரங்கள்ல, இப்படி எல்லா வழிகளிலும் சைத்தான் வருவதற்கு முயற்சிப்பான். சைத்தான் உங்களை நோக்கி வருவக்கூடிய வாசல்களில் மிகப்பெரிய வாசல் என்ன தெரியுமா? அறியாமை. ஒரு விடயத்தை குறித்த அறிவு இல்லாமல் இருக்கும்போது உங்களிடத்துல சைத்தான் ஈஸியா உள்ள வந்துருவாங்கிறாங்க. அதனால்தான் அறிவு இல்லாமல் செய்யப்படக்கூடிய அமலை விட அதை புரிந்து தெரிந்து எதற்காக இதை தொழுகிறோம், எதற்காக இந்த நோன்பு என்று உணர்ந்து செய்யப்படக்கூடிய இபாதத்துக்கான கூலிகள் என்பது அதிகம். ஒரு ஹஜ்ஜுக்கு போறோம், எல்லாமே இப்ப ஹஜ்ஜுக்குடைய காலம் ஆரம்பித்து விட்டது. ஹஜ்ஜுக்கு போறோம்.
ஏன் எதுக்கு போறேன்னு தெரியாம யாரோ பணம் கட்டினாங்கன்னு போறதுக்கும், ஹஜ்ஜுடைய தாத்பரியத்தை புரிந்து ஹஜ்ஜுக்காக ஹஜ்ஜுடைய வரலாற்றை தெரிந்து கொண்டு ஹஜ்ஜுடைய கிரியைகளை உணர்ந்து பரிபூர்ணமாக நிறைவேற்றி அவர் வரும்போதுதான் அன்று பிறந்த பாலகனை போல அவரால் நிச்சயமாக திரும்பி வர முடியும். அப்ப சொல்றாங்க, ஷைத்தான் மனிதர்களை நோக்கி வரக்கூடிய வாசல்களில் மிகப்பெரியது அறியாமை. அந்த வாசல் வழியாக ஷைத்தான் பாதுகாப்பாக அறிவிலிகள் மத்தியில் நுழைந்து விடுவான். அறிவில்லாதவர்கள் மத்தியில ஷைத்தான் ஈஸியா வந்துடுவான். அறிவுள்ளவர்களிடத்திலே ரொம்ப கவனமாக ரொம்ப பல எச்சரிக்கைகளை மேற்கொண்டு நுழைவான். நிறைய ஆபிதிகளிடம் அறிவீனத்தை பயன்படுத்தி ஒன்றி விடுகிறான். நிறைய பேர் பணம் பெரும் பணக்கசாலிகளாக இருப்பார்கள், ஆனால் இபிலேஸ் இபிலீஸோடு சேர்ந்தே வாழ்வார்கள் என்பதாக அது அறிஞர் சொல்லிக்கிட்டார். நிறைய தொழுவாங்க, நிறைய நோன்பு வைப்பாங்க, நிறைய செய்வாங்க. ஆனால் அது எந்த முறையில் நிறைவேற்றப்பட வேண்டுமோ, எந்த நோக்கத்துக்காக செய்யப்பட வேண்டுமோ அந்த நோக்கம் இல்லாமல் நிறைவேற்றப்படக்கூடிய இபாதத்துகளாக இருக்கும். காரணம் என்ன? அந்த எதுக்காக இப்போ ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறார், இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னா பிரைவேட்டில் போனோம்னா எட்டு லட்ச ரூபா செலவாகும் இல்லையா? எட்டு லட்ச ரூபா செலவாகும். கவர்மெண்ட்ல போனாலும் அது கிட்டத்தட்ட பாதி காசு வந்துடும். ஒருத்தர் ஹஜ்ஜுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொண்டு நாளைக்கு ஹஜ்ஜுக்கு போக போறார். அப்போ ஒருத்தர் ரொம்ப முடியாம பசியில செத்து போற மாதிரி ஒருத்தவன் ஒரு இருபது ரூபா கேட்குறான் சாப்பிட்றதுக்காக அப்படின்னா, நானே ஹஜ்ஜுக்கு போறேன், இவ்வளோ செலவு பண்ணிட்டு நீ இருபது ரூபா கேட்கணும் அவர் துரத்தி விடுறாருன்னா, ஹஜ்ஜுக்கு ஏன் போகிறோம், ஹஜ்ஜுடைய தாத்பரியம் என்ன, ஹஜ்ஜு நமக்கு உணர்த்த வேண்டிய படிப்பினை என்ன என்ற எதையும் புரிந்து கொள்ளாமல் செல்கிறார் என்றுதான் அர்த்தப்படும். அப்ப நம்ம வெளிப்பார்வைக்கு அது ஒரு ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டார். ஆனா அந்த ஹஜ்ஜை ஏற்படுத்த வேண்டிய தாக்கம் அவரிடத்துல ஏற்படுத்தப்படவில்லை. அதுக்கு தான் இல்மு என்பது உணர்வுபூர்வமாக நம்மளுடைய இல்மு இருக்கணும். அதனால்தான் அமெரிக்காவிலே பிறந்த கருப்பின போராளி மால்கம் எக்ஸ் சொல்லும்போது அவருடைய ஆட்சி, அவருடைய காலத்துல கருப்பர்கள் அமெரிக்க சிறைகளில் அதிகமாக கருப்பர்கள் தான் இருந்தார்கள். அவங்க தான் எல்லா விதமான கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்லையும் எல்லா விதமான சட்டவிரோத நடவடிக்கைகளிலும் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவங்களுடைய நிலையெல்லாம் பார்த்துவிட்டு அவர் சொன்னார், ஏன் தெரியுமா கருப்பர்கள் அதிகமாக குற்றச்செயல்களில் இருக்கிறார்கள்? ஏன் தெரியுமா கருப்பர்கள் இப்படி அரசாங்கத்தினுடைய எல்லாவித விசாரணைக்கும் உட்படுத்தப்படுகிறார்கள்? கல்வி அறிவு இல்லாது. அதனால்தான் ஒரு ஃபேமஸான ஒரு பொன்மொழியை சொன்னார், education is the passport for the future. விளிம்பு நிலை மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான கடவுச்சீட்டு என்பதே கல்விதான் என்று சொல்லி காட்டினார். அதனால்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது அறிந்தோரும் அறியாதோரும் சமமாவார்களா சொல்லிட்டு சொல்ற சமமாக மாட்டாங்க.
அறிந்தவர்களுடைய நிலை என்பது வேறு, அறியாதவர்களுடைய நிலை என்பது வேறு. ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, உங்களில் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் உள்ள வேறுபாடு என்ன தெரியுமா கேட்குறாங்க. படித்த ஒரு ஆளுக்கும் கல்வி பெற்ற ஒரு ஆளுக்கும் ஒரு கல்வியாளனுக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னது, நான் சொல்லல. எனக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கும் உங்களுக்கும் உள்ள வேறுபாடுங்கிறாங்க. ஒரு நபிக்கும் ஒரு நபியை பின்பற்றக்கூடிய ஒரு பின்பற்றாளருக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை எதற்கு உதாரணமாக சொல்றாங்கன்னா, கல்வி அறிவு பெற்றவருக்கும் கல்வி அறிவு பெறாதவருக்கும். என்ன, நம்ம எந்த அளவுக்கு கல்வி முக்கியம் என்பதை நாம் என்ன பண்ணணும், உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்தியா சுதந்திரம் பெற்ற போது கிட்டத்தட்ட பதினெட்டு பெர்சன்ட் பேருக்கு தான் எழுத படிக்க தெரியும். இந்தியாவுடைய எழுத்தறிவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி வெறும் பதினெட்டு சதவீதம் பேர். எழுத்தறிவுனா பெரிய டிகிரி படிச்சவங்கன்னு நினைக்க வேணாம், அவங்களுடைய பேரை அவங்க மொழியில எழுதி படிக்க தெரியும். முகமது யாசின் அப்படின்னா மு க முகமது யாசின் போட்டு படிக்க தெரிந்தவர்கள் நூற்றுக்கு வெறும் பதினெட்டு பேர் தான். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி அது எழுபத்தி நாலு பெர்சன்ட் பேருக்கு அந்த எழுத்தறிவு இன்னைக்கு இருக்கிறது. அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு வெறும் பதினேழு லட்சம் பேர் தான் என்ன பண்ணாங்க, உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னைக்கு கோடிகளில் உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஆனா இந்த வளர்ச்சி இருக்கிறது இல்ல, இது எல்லா சமூகத்திலும் சமமாக இருக்கிறதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அதான் பிரச்சனை. உயர்ந்த ஜாதிகளிடத்திலே இது அதிகமாக இருக்கிறது, தாழ்த்தப்பட்ட மக்களிடத்திலும் முஸ்லீம்களிடத்திலும் இன்னும் ஒரு சில விஷயங்கள்ல தாழ்த்தப்பட்ட மக்களை விட ரொம்ப குறைவாக முஸ்லீம்களிடத்துல கல்வியுடைய வளர்ச்சி இருக்கிறது. இது இந்தியாவோட அரசு கணக்கெடுப்பின்படி முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை என்பது பதினேழு சதவீதம். நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அதுல பதினேழு பேர் வந்து முஸ்லீம்கள். ஆனா பிரைமரியில கல்வி கற்கக்கூடியவர்கள் பதினாலு பர்சன்ட் தான். அது மூணு பர்சன்ட் ஒரு பெரிய விஷயமான்னு நீங்க நினைக்கலாம். நூத்துக்கு மூணு பேர் அப்படின்னா இருபது கோடி பேர்ல எத்தனை பேர்னு பாருங்க. நூத்துக்கு மூணு பேர் அப்படின்னா இருபது கோடி பேர்ல எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா அது சில கோடிகள்ல வரும். அவங்க என்ன பண்ணல, பிரைமரி லெவல் கூட படிக்கிறது இல்லை. அடுத்து பிளஸ் டூ படிக்கிறவங்க பத்து பர்சன்ட் தான். பதினேழு பர்சன்ட்ல பத்து பர்சன்ட், கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி முஸ்லீம்கள் தான். அறுபது சதவீத முஸ்லீம்கள் தான் பிளஸ் டூ கே போறாங்க. அப்ப முஸ்லீம்கள் நூறு பேர் ஒரு ஊர்ல இருந்தாங்கன்னா அறுபது பேர் தான் பிளஸ் டூ படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மேல யூனிவர்சிட்டி வரைக்கும் போறவங்க வெறும் ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம் பேர் தான். அப்ப இந்தியாவில், அதாவது இந்தியாவில் வந்து இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் சொல்லுவாங்க, உயர்கல்வி நிறுவனங்களில் சிறப்பு வாய்ந்தவை. இந்த ஐஐடி, ஐஐஎம் இதெல்லாம் படிக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒம்பது ஏழு சதவீதம். முஸ்லீம்கள் பதினேழு பேர் அப்படி, முஸ்லீம்களுடைய நூறு பேர் அப்படின்னா ஒரு சதவீதம் பேர் தான் இந்த மாதிரி உயர்கல்வி நிறுவனங்கள் உள்ளே நுழையக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள். அப்ப முஸ்லீம்கள் அதிகாரப்பட வேண்டும், முஸ்லீம்கள் அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டும். முஸ்லீம்கள் அதிகாரத்தில் வரும்போதுதான் ஒட்டுமொத்த தேசத்திற்கும் என்ன கிடைக்கும்னா நீதி கிடைக்கும். அப்ப முஸ்லீம்கள் எப்படி ஆட்சிக்கு வர முடியும், முஸ்லீம்கள் எப்படி அதிகாரத்துக்கு வர முடியும்னா, இன்னைக்கு நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக சிறப்பான ஒரு ஒரே வழி உயர்கல்வியை கற்று இந்த உம்மத்தை உயர்த்துவது மட்டுமே இது நம்ம முன் இருக்கக்கூடிய மிக சுலபமான, மிக எளிதான, சாத்தியப்படக்கூடிய ஒரு வழி. அப்ப முஸ்லீம்கள் நூறு பேர்ல ஒரு சதவீதம் பேர் தான் உயர்கல்விக்கே உள்ள நுழையிறோம் அப்படின்னா இந்த எண்ணிக்கையை உயர்த்த வேண்டியது முஸ்லீம்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த உம்மத்துடைய அடையாளம் என்பது அறியாமை அல்ல. இந்த உம்மத்தை இன்னைக்கு மீடியாக்கள் போர்ட்ரே பண்ற மாதிரி அறிவில்லாத மக்களாக, காட்டு மிராண்டி மக்களாக, தீவிரவாதிகளாக, பயங்கரவாதிகளாக, ஏதோ ஒரு கைதி உடுத்திட்டு எதை பற்றி கவலைப்படாம சுற்றக்கூடிய நபர்களாக, எல்லா பெண்களை அடிமைகளாக வைத்திருக்கக்கூடிய ஒரு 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 பிற்போக்காளர்களாக இன்னைக்கு உலகம் காட்டுத இது முஸ்லீம்களுடைய அடையாளம் அல்ல. இந்த முஸ்லீம் சமூகத்துடைய அடையாளம் என்பதே கல்விதான். இந்த உலகத்துக்கு முதன் முதலில் ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவி காட்டியவர்கள் முஸ்லீம்கள். இந்த உலகத்தினுடைய முதல் மருத்துவமனை கட்டியவர்கள் முஸ்லீம்கள். மெகல்லனும் கொலம்பஸும் பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்தை சுற்றி வந்தவன் ஒரு முஸ்லீம். இந்த உலகத்தினுடைய முதல் வரைபடத்தை வரைந்தவன் ஒரு முஸ்லீம். இப்படி எல்லாமே முஸ்லீம்கள் தான் இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு எப்படி நீங்க ஐஐடி பேசுறீங்களோ, ஐஐஎம் பேசுறீங்களோ, வெளிநாடுகளில் சென்று ஆக்ஸ்போர்ட்ல படிப்பதை பற்றி, ஸ்டான்ஃபோர்ட்ல படிப்பதை பற்றி பேசுகிறோமோ, அன்றைக்கு ஒருவர் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்றால் அவர் ஸ்பெயினுடைய கொர்டோபாவுக்கோ பகதாதுக்கோ தான் செல்ல வேண்டும். அப்ப உண்மையில நம்முடைய அடையாளத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஒரு காலத்துல முஸ்லீம் தேசத்தில் போய் ஒருவர் படிச்சா is intellectual, அவர் தான் அறிவுஜீவியாக, புத்திசாலியாக மக்களில் மக்களிடத்தில் என்ன பண்ண கருதப்பட்டார். அப்ப நம்ம வந்து முஸ்லீம் சமூகம் சாதாரண சமூகம் அல்ல. நம்ம இது பிரச்சனை என்னன்னா, நமக்கே சொல்லக்குள்ள ஏதோ ஒரு நம்பிக்கை இல்லாம கேட்கிறோம். ஏதோ பயான் ஏதோ சொல்றாங்க, நாம தான் முதல் மருத்துவமனை கட்டணுமா, நாம தான் முதல் பள்ளிக்கூடத்தை கட்டணுமா, நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்முடைய அறியாமை நம்மை அவ்வாறு சிந்திக்க வைக்கிறது. அப்ப இன்னைக்கு அந்த சூழ்நிலை இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா உயர்கல்வி போறதே ஒரு சதவீதத்துக்கும் குறைவானவர்கள் தான்.
அப்ப இன்னைக்கு நாம் சிந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய வேதங்களில் ஒரு வேதம் தன் முதல் வசனத்திலேயே மனிதனை படிக்க சொல்லக்கூடிய ஒரு வேதம் குரானை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி அலக், ஓதுவீராக, read in the name of your Lord, அப்படி சொல்லக்கூடிய ஒரு ஒரு வேதம் குரானை தவிர வேற ஏதாவது வேதம் இந்த உலகத்தில் இருக்கா? ஏன் இறைவனால் அனுப்பப்பட்ட இதர வேதங்களில் கூட அப்படி இல்லை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு குரானை வைத்திருக்கக்கூடிய நாம இன்னைக்கு எப்படியாக இருக்கிறோம்? இன்னைக்கு நிறைய நிறைய ஊர்களில் நம்ம கேரே கணேஷ் நிகழ்வுகள்லாம் நம்ம நடத்துகிறோம். அந்த நிகழ்வுகளுக்கு வரக்கூடிய மாணவர்கள், வரக்கூடிய பெற்றோர்கள், அவங்களுடைய இப்போது இலக்கு என்னவாக இருக்கிறது? ப்ளஸ் டூ முடித்த பிறகு என் பையன் எங்கே படிக்கிறான், அது என்ன கேட்குறாங்க, அவனுக்கு என்ன ஆர்வம் பார்க்குறது, எதை படித்து சம்பளம் நிறைய கிடைக்கும். அவன் உடனே படிக்கணும், மூணு வருஷம் படிக்கணும், உடனே ஒரு வேலைக்கு போகணும், உடனே சம்பாரிச்சு கொடுக்கணுங்கிற அளவுக்கு இருக்கே தவிர, இல்லைன்னா சமூக வலைதளங்களில் எந்த படிப்பு பிரஸ்தாபிக்கப்படுகிறதோ, எந்த படிப்பு மார்க்கெட்டிங் செய்யப்படுகிறதோ அதை குறித்து மட்டுமே கேள்விகள் கேட்கிறார்கள். அப்போ நம்ம பெற்றோர்களுக்கே ஒன்றும் கல்வியுடைய வரலாற்றை நாம் சொல்ல வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த கல்வி அறிவு இல்லாத காரணத்தினால்தான் இன்றைக்கு வரலாற்று நம்ம நம்ம ஹிஸ்டரி புக்கில் படிக்கிறோம். என்ன, ஆரியர்கள் வருகை, முஸ்லீம்கள் படையெடுப்பு, ரெண்டுமே ஒன்று தான். ஆரியர்களும் வந்தான், முஸ்லீம்களும் வந்தான். ஆனால் ஆரியர்கள் வரும்போது ஆரியர்கள் வருகை, முஸ்லீம்கள் படையெடுப்பு. ஏன் இந்த அவல நிலை? வரலாற்றை எழுதக்கூடிய இடத்துல நாம் இன்னைக்கு இல்லை, நாம் படிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறோம். அப்ப எழுதக்கூடிய இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு அறிஞர் சொன்னதை போல வெற்றியாளர்கள் எழுதுவதுதான் வரலாறு, ஜெயிச்சவன் சொல்றதுதான் உலகம் கேட்கும். அப்ப அந்த இடத்துக்கு முஸ்லீம் உம்மத் நகர வேண்டும். இன்னைக்கு சமீபத்திலே கூட ஒரு திரைப்படம் வந்தது, மகாராஷ்டிராவில் பூலேங்கிற படம் வந்து கடுமையான சர்ச்சைகளை சந்திக்கிறது. ஏன் அப்படின்னா அது ஜோதிராவ் பூலே அவருடைய மனைவி சாவித்ரி பூலேவுடைய வாழ்க்கை அடிப்படையாக கொண்டது. அவங்க ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் கல்வி கற்பது பாவம் என்று சொல்லப்பட்ட அந்த காலத்தில் ஆயிரத்தி எட்நூறுகளில் அவங்க முதன் முதலாக ஒரு பள்ளிக்கூடத்தை தாழ்த்தப்பட்டவர்களுக்காக திறந்து அதற்காக அந்த ஊர் மக்கள்லாம் ஒதுக்கி வைக்கிறாங்க, அவங்க மேலே சேருவாரி இறைக்கிறாங்க, அவர்களின் மேல் சொன்ன நம்ப மாட்டீங்க மலத்தை வீசுகிறார்கள். இத்தனையும் சகித்து கொண்டு அவருடைய கொடுமைகளுக்கு மத்தியில் அந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கல்வி அறிவை போட்டுகிறார்கள். இந்த வரலாற்றை மதுரையில் வந்து சபரிமாலா பேசுகிறாங்க. பேசி முடித்த பிறகு சபரிமாலாவாக இருக்கும்போது போய் கேட்குறேன், நீங்கள் இவ்வளோ தூரம் அந்த வரலாற்றை பேசுகிறீங்களே, பாத்திமா ஷேக்கை ஏன் பேசுகிறேன்னு. அவங்க யாருன்னு கேட்டாங்க.
நான் சொன்னேன், அந்த ஃபாத்திமா ஷேக் தான் இந்த நீங்க சொல்லக்கூடிய இந்த சாவித்திரி புலேவுக்கான அடைக்கலம் கொடுத்து உறுதுணையாக இருந்து அந்த ஊர் மக்கள் விரட்டி அடித்த போது அவருக்கு புகலிடம் கொடுத்தவர் அவர்தான் என்று சொன்னபோது உண்மையிலே எனக்கு தெரியாது, தெரிஞ்சு நான் வேணுக்குன்னு பொய் சொல்லலை. அப்ப கல்வியாளருக்கு கூட முஸ்லீம்களுடைய வரலாறு தெரியல. பகத்சிங் தெரிந்த அளவுக்கு அஷ்ஃபகுல்லா கானுடைய வரலாறு யாருக்குமே தெரியல, முஸ்லீம்களுக்கே தெரியல. காரணம் என்ன? நம்முடைய வரலாறுகள் ஆவணப்படுத்தப்படவில்லை. நாம் ஆவணப்படுத்த ஆவணப்படுத்துவதில், வரலாற்றை தொகுப்பதில் நாம் என்னவா இருக்கிறோம்? ரொம்ப பலவீனமான மக்களாக இருக்கிறோம். அந்த ஃபாத்திமா ஷேக் எப்படிப்பட்டவங்கன்னா, கூகுள், இன்னைக்கு எல்லாருமே கூகுள் யூஸ் பண்றோம். கூகுள் அவர்களுடைய பிறந்த நாளின் போது அவரை கண்ணியப்படுத்தும் விதமாக அவருக்கு டூடுல் சொல்லுவாங்க. அந்த கூகுள் அந்த நேம் வரக்குள்ள அதுல அவங்களுடைய போட்டோவை போட்டு கண்ணியப்படுத்தினார்கள். அந்த அளவுக்கு முஸ்லீம் சமூகத்தினுடைய கல்விக்காக பாடுபட்ட ஒரு பெண்மணி. அந்த பெண்மணிக்கு இஸ்லாமிய சமூகத்திலே எதிர்ப்பு இருந்துச்சு, முஸ்லீம் சமூகத்திலே எதிர்ப்பு இருந்துச்சு. அந்த எதிர்ப்பை எல்லாம் மீறி தான் என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய ஆளுமையாக இன்னைக்கு வளர்ந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் அப்படி நமக்கு எந்த விஞ்ஞானிகள், ஏன்னா தமிழ்நாட்டிலேயே நம்ம நிலைமை எப்படின்னா வட இந்தியாவில் ரொம்ப மோசமாக இருக்கும். தமிழ்நாட்டில் சுல்தான் இஸ்மாயில் அப்படின்னு ஒரு ஆளுமை இருக்கார். அவர் யாருன்னா ஒரு சிறந்த மண்புழு விஞ்ஞானி, புதுக்கல்லூரியுடைய முன்னாள் பேராசிரியர். அவர் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வெளியிடக்கூடிய பாட புத்தக திட்டக்குழுவினுடைய உறுப்பினர். அஞ்சு பேர்ல அவர் ஒரு ஆள். ஒரு பாட புத்தகம் என்பது லட்சக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. அந்த லட்சக்கணக்கான மாணவர்கள் படிக்கக்கூடிய பாட புத்தகத்தில் என்ன இடம்பெற வேண்டும், எது இடம்பெறக்கூடாது என்பதை முடிவு செய்யக்கூடிய உச்சபட்ச அதிகாரத்திலே சுல்தான் இஸ்மாயில் இருக்கிறார். அதுக்கு காரணம் அவர் படித்த கல்வி. அப்ப அந்த மாதிரி சுல்தான் இஸ்மாயில் அங்கு இருப்பதை போல தமிழ்நாட்டுடைய முக்கியமான துறைகளில், முக்கியமான கொள்கை முடிவுகளை எடுக்கக்கூடிய இடங்களில் அந்த அதிகாரிகள் முஸ்லீம்களாக இருந்தால் முஸ்லீம் உம்மத் என்பது மேம்பட்டு விடும். இப்ப சமீபத்தில் யூபிஎஸ்சி உடைய ரிசல்ட் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது பேர் ஃபைனலாக செலக்ட் ஆனாங்க. அதில் ரெண்டு பேர் கடலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். அதுவும் கிராமப்புறங்களில், சித்தார்கோட்டை அந்த மாதிரி கிராமப்புறங்கள்லேருந்து வந்தவங்க. ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது பேரில் ரெகுலராக முஸ்லீம்கள் பதினஞ்சு இருபது பேர் தான் வருவாங்க அதிகபட்சம் போனால். ஸோ பதினஞ்சு இருபது பேர்னா அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பெர்சன்ட் தான். போன வருஷம்தான் ஐம்பத்தி ஒரு முஸ்லீம்கள் தேர்வு தேர்ச்சி பெற்றார்கள். உடனே வட இந்திய மீடியாக்கள் என்ன பேசுனாங்க, இது வந்து யூபிஎஸ்சி ஜிஹாத், இவங்க வந்து ரொம்ப முஸ்லீம்கள் எப்படியா உள்ளே கொண்டு வந்து அரசு நிர்வாகத்தை பறிக்க வேண்டும் என்று சதி செய்கிறார்கள். ஐம்பத்தி ஒரு பேர்னா கூட அஞ்சு பெர்சன்ட் தான். முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை என்பது பதினேழு பெர்சன்ட். அப்ப அந்த அளவுக்கு கூட முஸ்லீம்கள் கல்வி பெறுவதை, முஸ்லீம்கள் விழிப்புணர்வு பெறுவதை எதிரிகளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏன்னா முஸ்லீம்கள் கல்வி பெற்றுவிட்டால், முஸ்லீம்கள் அது அதாவது இல்மை கற்றுக்கொண்டால் தங்களுடைய சமூகத்தை மேம்படுத்துவதோடு பிற சமூகங்களுக்கும் பயனளிப்பார்கள் என்ற ஒரு விஷயத்தினால்தான் அவங்க அந்த அளவுக்கு பயப்படுறாங்க. இன்னைக்கு ஒரு முன்னாள் தேர்தல் ஆணையர் எஸ் எஸ் ஆர் குரேஷி இருக்கிறாருன்னா அவர் எப்படி அந்த அதிகாரத்துக்கு வந்தாரு கேட்டீங்கன்னா கல்வி கற்றதுனால். நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த தேர்தல் ப்ராசஸையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்திலே அவர் இருந்தார். ஸோ இப்படி நம்முடைய பிள்ளைகளை வெறுமனே பட்டப்படிப்பு படித்தா போதும் அப்படிங்கிற அடிப்படையில் இல்லாமல் அவர்களை மேற்படிப்பு படிக்க வைத்து அவர்களை ஆராய்ச்சி அளவிலே கொண்டு வந்து விஞ்ஞானிகளாக நாட்டுடைய கொள்கை முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அரசு அதிகாரங்களில் கொண்டு செல்லக்கூடிய பணியை நாம் செய்வதுதான் இந்த முஸ்லீம் உம்மத்துடைய அடையாளமாக இருக்கும். அதை செய்வதை கொண்டே முஸ்லீம் உம்மத்துக்கும் மீட்சி கிடைக்கும், முஸ்லீம் உம்மத்தை கொண்டு பிற மக்களுக்கும் நம்மால் நன்மை செய்ய முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் இந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் கல்வியிலே மேம்படுத்துவதற்கு உதவக்கூடிய நபர்களாக அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று துவா செய்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். யாரெல்லாம் சுன்னத்தில் உள்ள தொழுதுக்கலாம்.